ஆனா நேற்று நடந்தது, நேற்று நீதிமன்றத்தில் நடந்தது அநீதி. திமுக நேற்று நடத்தின முழுக்க முழுக்க ஒரு மிகப்பெரிய நாடகம். அது எப்படி இவ்வளவு பெரிய நாடகத்தை நடத்தி முடிச்சிச்சு? இதுக்கான மேலோட்டமான விஷயத்தை சொல்றேன். நேற்று என்ன பண்ணானுங்க, விஜய்க்கு தலைமை பண்பு கிடையாது, அது கிடையாது, இது கிடையாது, எல்லாமே நீதியரசர் சொன்னாரு, நீதியரசர் சொன்னாருன்னு ஏகப்பட்ட செய்திகள். சன் டிவி மட்டும் கிடையாது, இருக்கக்கூடிய பெரும்பாலான செய்தி ஊடகங்களை வச்சு அதுதான் காலையில் ஒரு பன்னெண்டு மணிலேருந்து ஆரம்பிச்சானுங்க. இரவு வரைக்கும் செய்தி நிறுவனத்தில் கூட தலைமையில் உட்காருப்பாங்க, அவங்க முதற்கொண்டு அவங்க ட்விட்டரில் போயிட்டே வரானுங்க. ஆனால் எவனுமே கேட்க மறந்த ஒரு கேள்வி இருக்கு. அது என்ன அப்படின்னா, இரண்டு நீதிமன்றங்களில் ரெண்டு விதமான வழக்கு இதே கரூர் விவகாரத்தில் முக்கியமாக தமிழக வெற்றி கழகம் இந்த விஜய் அவர்கள் தரப்புல இருந்து ரெண்டு வழக்குகள் வருது. ஒரு வழக்கு எதற்காக அப்படின்னா, நான் வழக்கு விஷயத்தை வச்சிடறேன், அப்பதான் என்ன நடந்துச்சுன்னு புரியும். இந்த வழக்கு இதுதான் அதுக்கான ஆர்டர் காப்பி, அதற்கான நகல் இது. இதை அப்படியே ஸ்கிரீனில் வைக்கிறேன், நிறுத்தி பாருங்க. அதுல என்ன தெரியும் அப்படின்னா, நிர்மல் அதுக்கப்புறம் அந்த புஸ்ஸி ஆனந்த் இருக்கார் இல்லையா, தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளர் கூடிய புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், இந்த ரெண்டு பேருக்கும் ஏபி, அதாவது ஆன்டிசிபேட்டரி பெயில் முன்ஜாமீன் கேட்டு ஒரு வழக்கு வந்துச்சு. இது வந்தது மதுரையில் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றத்தில், அதாவது சென்னை நீதிமன்றத்தினுடைய கிளையா இருக்கக்கூடிய மதுரை இல்லையா, அந்த மதுரை நீதிமன்றத்தில் வந்து வழக்கு. இந்த வழக்கு எந்த நீதிபதிட்ட போகுது அப்படின்னா ஜோதிராமன் அவர்கிட்ட போகுது. இதுல தான் அவங்களுக்கு ஏபி கிடையாது, அதாவது முன்ஜாமீன் கிடையாது. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வழக்குடைய ஆர்டர் இல்லையா, இதுல அந்த புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு இல்லையா, அவர் தரப்புல ஆஜரான வழக்கறிஞருடைய பேர்லாம் இருக்கும். வரிசையா ராகவாச்சாரி, அவங்களுடைய அசிஸ்டன்ஸ், மற்ற நபர்லாம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் காவல்துறை சார்பாக இல்லாட்டி அரசு தரப்புல இல்லையா, அதற்கான நபர்கள் உள்ள இருப்பாங்க. இது இதுக்கான ஆர்டர் காப்பி நம்ம பளிச்சு தெரியும். அப்ப ரெண்டு பேர், ஒருத்தர் மீது குற்றச்சாட்டு இருக்குது, அவருக்கு எதிராக அரசு நடவடிக்கை இருக்குது. இந்த ரெண்டு தரப்பு வாதங்களும் அங்கே நடக்குது. இது புரியுதுல? இது வாதம் பிரதிவாதம், இது போகுது. ஆனா வித்தியாசமா சென்னை கோர்ட்டுக்கு வந்துச்சு. இந்த இடத்துல இப்படி வரும்போது ஒரே நேரத்தில் அங்கே வரது எங்களுக்கு தெரியும். ஆனா இந்த இடத்துல வரும்போது தான் எங்களுக்கு சந்தேகம் உருவ ஆரம்பிச்சு. என்ன அப்படின்னா, எப்படி இங்கேயும் ஒன்று ஜம்ப் ஆகி திடீர்னு வருது அப்படின்னு பார்த்தா, அந்த வழக்கு நீதியரசர் செந்தில்குமார் அவருக்கு முன்னாடி வருது. நீதியரசர் செந்தில்குமாருக்கு திமுக ஒரு தொடர்புபடுத்தி பேசுறது இல்லையா, அதுக்குள்ள நான் போக விரும்புறேன்னு வச்சுக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எளிமையாக சொல்லணும்னா, நீதி அரசர்கள், அதாவது நீதிபதிகளுக்கு அரசியல் சார்ந்த தொடர்பு இல்லாமல் இருக்கிறது எந்த நாட்டுக்கும் நல்லது. அது எந்த மாதிரியான தொடர்பு இருக்கக்கூடாது. இது என்னுடைய கருத்து வச்சுக்கோங்க. இது ஒரு ஓரமாக வைங்க. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, நீதியரசர் செந்தில்குமார் அவர்களுடைய இந்த தீர்ப்பு, இந்த தீர்ப்புல இந்த குறிப்பிட்ட பெட்டிஷனை போறவர் பி எஸ் தினேஷ் அவர்கள் வில்லிவாக்கத்திலிருந்து சென்னையிலிருந்து போடுறாரு. அவர் இந்த கரூர் விவகாரம் சார்ந்து இந்த விஷயத்தை நீதிமன்றத்தின் பார்வை கொண்டு வர்றாரு. அதுல பதில் சொல்றதுக்கு அரசு வழக்கறிஞர்கள், ஏதோ ஆளும் திமுக அரசு இல்லையா, அது சார்பாக அரசு வழக்கறிஞர்கள். இந்த இடத்துல குற்றச்சாட்டை யார் மீது வைக்க போறீங்க? நீங்க அரசின் மீது வைக்காம எல்லா செய்தியும் எப்படி மாறினீங்க, விஜய் தரப்பின் மீது வைக்கிறோம். அப்ப விஜய் தரப்புக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்து அவங்களுடைய பதிலையும் கேட்டு வாங்கி, இல்லாட்டி அவங்கள வர சொல்லி அவங்கள வச்சும் இந்த விசாரணை போச்சுன்னு வச்சுக்கோங்க. நான் உண்மையிலே சொல்றேன், நேர்மையானது. ஆனா இந்த விசாரணை கவனிச்சீங்கன்னா அரசு மட்டும் பதில் சொல்லிட்டு இருக்குது, அந்த நடவடிக்கை எடுக்கும், இந்த நடவடிக்கை எடுத்தோம், எனக்கு அந்த நடவடிக்கை போதாதுன்னு சொல்லி நீதி அரசர் பேச ஆரம்பிக்கிறார். நீதி அரசர் பேசுற விஷயத்தை அடுத்து வரேன். இந்த இடத்துல விஜய் அவர்களுடைய தரப்பு ஏன் இல்லை?
முப்பதாம் தேதி இந்த கேஸை லிஸ்ட் பண்ணிருக்கீங்க, அதாவது முப்பதாம் தேதி அதை சப்மிட் பண்ணதா சொல்றீங்க. முப்பதாம் தேதி சப்மிட் பண்ணது அடுத்த ரெண்டு நாள் லிஸ்ட்டாக உள்ள வருது. இவ்வளோ வேகமாக எடுத்து ஓகே, எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் எடுத்த வேகத்தில் இதில் முக்கியமாக குற்றச்சாட்டு பண்ண போகிறது யார் மேலே? தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் மீது. அப்போ அவங்களுடைய தரப்புல ஒரு வழக்கறிஞர் இருக்கணும், இல்லை அவங்களுடைய தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னு அவங்கள்ட்ட இருந்து கேட்க வேண்டிய அவசியம் இருக்கா இல்லையா? இல்லை நான் ஒரு பொதுமக்களாகவே கேட்குறேன், இது கேட்கணுமா இல்லையா? ஆனால் கேட்கறதுக்கு யாருமே இல்லைன்னா நீங்க என்ன ஆகும்? ஒன்று அரசு சொல்லும், இன்னொரு அரசு நீதி அரசு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் செய்தியை வச்சு நேற்று ஒரு பெரிய பிரச்சாரமே நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த பிரச்சாரத்தில் விஜய் அவருக்கு தலைமை பண்பு இருக்கா இல்லையா, இது ஒரு விவாதமாக போகுது. இதெல்லாம் ஏன் விவாதம் மாறுது? நீதி அரசு தனக்கான சொந்த கருத்துக்களை அதை தெரிவிக்கிறாரு. இது எதனால நான் புரியவே இல்லை. பாருங்க, நான் ஆயிரத்தி எட்டு கருத்துல அரசியலோட விஜய் அவரோட மோதலாம், திமுக மோதலாம். ஆனா இந்த அரசாங்க கட்டமைப்புல மிக முக்கியமானது நீதிமன்றம். நீதிமன்றம் எல்லாருக்கும் பொதுவானது அப்படின்னு போது நீதிமன்றங்களுக்குள்ள அரசியல் போகணும்னு எந்த காலத்தையும் நினைக்கக்கூடாது. இது அண்ணாவே ஒரு முறை சொல்லியிருக்காரு, நம்ம ஆட்சி வேறு அரசியல் வேறுன்னு இருக்கும்னு. எனவே அவரை வச்சு நான் சொல்றேன். எனவே நீதிமன்றத்துக்குள்ள எந்த ஒரு கட்சியினுடைய இன்ஃபுளுன்ஸும் இருக்கக்கூடாது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து வச்சுக்கோமே. இந்த நிலைமையில இந்த வழக்குல ஒருவேளை விஜய் அவர்களுடைய தரப்பு இருந்திருந்தா அவருடைய தரப்பும் செய்தியா வெளியே வந்திருக்கும். ஒரு தரப்புக்கான செய்தியை முழுசா அழிச்சிட்டு ஒரே ஒரு தரப்பு, அதாவது இங்கே அரசு தரப்பு விளக்கம் ஒன்று இருக்கும், அதுக்கு நீதியரசர் கண்டிச்சாருன்னா அது ஒரு செய்தி. அப்ப எப்படி பார்த்தாலுமே விஜய்க்கு எதிராக மட்டும்தானே செய்தி வரும். விஜய் தரப்புல இருந்து எந்த விதமான விளக்கமும் வரவே இல்லை அப்படின்னு நம்ம ஒரு குழப்பம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. காலையில எழுந்து இந்த ஆர்டரை டவுன்லோட் பண்ணாலும் தெரியுது விஜய் தரப்புல யாருமே இல்லை. இது ரொம்ப பெரிய அதிர்ச்சியா இருக்குது. இவ்வளவு பெரிய சம்பவம் மட்டும் கிடையாது, நேற்று ஒரு பிரச்சாரமே நடந்து முடிஞ்சிருக்கு. நேரடியாக எதுக்கு வக்கு இல்லை, அப்ப சுத்திக்கிட்டு வேற விதமா எப்படி இருக்கிறது? அப்ப இது தந்திரமான சூழ்ச்சிலாம் வேற என்ன நான் கேட்கிறேன். இதை ஏன் நான் விஜய் தரப்பு இருக்குன்னு நான் சொல்றேன், இதுக்கு வரேன். ஏன் அப்படின்னா எடுத்ததுமே அந்த பெட்டிஷனுடைய பதில் வருது, அதுக்கப்புறம் அரசு தரப்பு விளக்கம். இந்த இடத்துல நீதியரசர் குறுக்கிட்டு, நானே பார்த்தேன் விஜய் அவருடைய வாகனம் போகுது, அதுக்குள்ள ரெண்டு இளைஞர்கள் பைக்ல விழுகிறாங்க, இதுக்கெல்லாம் நீங்க கிட்ட அதாவது முட்டிட்டு ஓடி போன வழக்கு ஒன்றும் பதிவு வேணாமா அப்படின்னு நீதியரசர் சொல்றாரு. ஏன் பதியாம விட்டீங்க? அந்த நேரத்தில் நீங்க அந்த அந்த வாகனத்தை பறிமுதல் செஞ்சிருக்கீங்க. இந்த அளவுக்கு காட்டமா போகுது. அந்த இடத்துல விஜய் அவர்கள் தரப்பு இருந்தா வச்சுக்கோங்க, நியாயமான விளக்கம் கிடைக்குமான்னு நீதியரசர் கேட்டுக்கலாம்ன்றது என்னுடைய எண்ணம். நீதியரசுக்கு உள்நோக்கம் இருந்துச்சா இல்லையன்ற பத்தி நான் ஆய்வு பண்ண வரல. ஆனா இந்த ஒட்டுமொத்த விவாதமும் பிரதிவாதங்கள் இருக்குல்ல, இது எப்படியா போயிருந்தா ஆரோக்கியமா நியாயமா இருக்கும்ன்றது என்னோட வாதம். வாகனம் போகும்போது ரெண்டு பசங்க உள்ள உழுவாங்க, உள்ள விழுந்து தெரிஞ்சும் டிரைவர் ஓட்டிட்டு போயிட்டாரு, எஸ்கேப் ஆக முயற்சி பண்ணார். அப்படின்னா செக்ஷன் ஒன் not six கீழே நீதியரசர் சொல்ற மாதிரி ஒரு வழக்கு பதிவு செய்யலாம், நான் ஏத்துக்கிறேன். ஆனா விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வீடியோ தான் பார்த்துருக்கீங்க, அவர் என்ன நீதியரசரே சொல்றாரு, யூடியூப்ல எல்லா வீடியோ கிடைக்குது, அந்த யூடியூப்ல நீங்க தேடுங்க, நானே போட விரும்பல, போட்டா நான் தூக்கிட்டு வந்து வேண்டு போட்ட மாதிரி இருக்கும், நீங்களே தேடுங்க. விஜய் அவர்கள் இந்த பக்கம் ஒரு வீடியோ எடுத்திருப்பாங்க, அதுல அந்த பசங்களை ஒழுங்கா வர சொல்லி பார்த்து வர சொல்லி அவர் கண்டிப்பாரு, இல்லாட்டி கேட்டுக்கொள்வாரு. அதுக்கான வீடியோ வந்திருக்குது. எனவே இப்போ என்ன ஆயிருந்து பாருங்க, இந்த ஒரே ஒரு வீடியோவை திமுக காரன் பிரச்சாரமா பரப்புறான்னு வச்சுக்கோங்க, அதுக்கு சார்பாக நீதியரசர்கள் நின்றுட்டாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் மக்கள்கிட்ட வந்துரும்ல. அப்ப இன்னொரு சைடு இருக்கக்கூடிய செய்தி நீங்க கேட்கவே இல்லைன்னு ஆயிரும்ல.
அப்ப விஜய் அவர்களோட தரப்பு நீங்க இருந்திருந்தா, அதாவது இந்த ஒட்டுமொத்த நீதி சம்பந்தமா வாதம் பிரதிவாதம் போகும்போது அங்கே முக்கிய குற்றம் சாட்டப்படக்கூடிய விஜய் அவர்களோட தரப்புல இருந்திருந்தா மட்டும்தான் இந்த உண்மை வந்திருக்கும். இந்த உண்மை வந்துருச்சு. இந்த குற்றச்சாட்டு இருக்காரு காலத்தை அடிச்சு தள்ளுறா. எது எல்லா செய்தியும் எல்லா செய்தியும் நான் கேட்கிறேன், உனக்கு மூளைன்னு ஒன்று இருந்தா ஏன் விஜய் அவர்களோட தரப்பு வரல செய்தி? அப்ப நீ கேட்டிருக்கணுமா இல்லையா? பெரிய லெவல்ல திமுக வலைப்பின்னல் மாதிரி நேற்று சரியா வேலை பார்த்துருக்கு. நீதி அரசர் போகும்போது என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் சன் டிவி அடிச்சு பறக்க விட்டா எல்லா பக்கத்துமே நீ கவனிச்சு வச்சுக்கவே, விஜய் அவர்களுக்கு தலைமை பண்பு இருக்குதா, அவர் ஒரு கட்சிக்கு தலைமையா இருக்கிறதுக்கு தகுதியானவரா அப்படின்னு விவாதமாயிருச்சு. அவருக்கு தலைமை பண்பே இல்லை அப்படின்னு நீதி அரசர் சொல்லிட்டாரு. அவர் போட்டாங்க. நீதி அரசர்கள் எந்த இடத்துல ஒருத்தருக்கு தலைமை பண்பு இருக்கு, ஒருத்தருக்கு தலைமை பண்பு இல்லை, ஒரு ஒருத்தர் தலைமை பண்பை வளர்த்துக்கிட்டு இருக்காரு, இதை எந்த ஸ்கேலை வச்சு அளக்குறாங்க? எந்த சட்டத்தின் கீழே இந்த தலைமை பண்பை நீங்க மெஷர் பண்றீங்க? இது நியாயமே கிடையாது. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு தலைமை பண்பு இருக்குன்னு சர்டிபிகேட் கொடுக்குற இடத்துல எனக்கு தெரிஞ்ச நீதிமன்றங்கள் இருக்குமா எனக்கு தெரியல. சட்டத்தின் கீழே சட்டம் என்ன வழிவகை சொல்லுதோ அதன் கீழே நீங்க நீங்க ஒரு தலைவராக, ஒரு அரசியல் கட்சி தலைவராக இது இதை நீங்க செஞ்சிருக்கணும், இது இது தப்பு, இது வேற, உங்களுக்கு தலைமை பண்பே இல்லை அப்படின்னு அவர் இல்லாத இடத்துல ஒரு டிக்ளேர் பண்றாங்களே, அதை அடுத்து செய்தி போறது பிரச்சாரமா இல்லையா? எனக்கு கேட்டீங்கன்னா இது நியாயமே கிடையாது. இது மனசாட்சி இருக்க யாரும் பண்ணிருக்க கூடாது. அது மீடியா எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சும் நீ இது எல்லாத்தையும் மறைக்கிறேன்னா நீ அயோக்கிய ராஸ்கல்.